கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 25ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். இந்த யோவான் மன்னிக்கவும், மத்தேயு 25ஆம் அதிகாரம் ஒரு சிறப்பான ஒரு அதிகாரம். வாசிக்கப்பட்ட அந்த 13வது வசனம் வரைக்கும், 1-11 வரைக்கும் ஆவிக்குரிய காரியத்தில் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். 14-30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா திறமைகளை சோதித்து பார்த்தல். 31-46வது அதிகாரம் வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மூன்று காரியங்கள், மூன்று நிபந்தனைகள் ஆண்டவர் இந்த அதிகாரத்தில் முன்வைக்கிறதை பார்க்க முடியும். அதுல முதல் 1-13வது வசனம் வரைக்கும் ஆண்டவருடைய வருகை எப்போது இருக்கும் யாருக்கும் தெரியாது, யாருமே அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதான் திருமறை குறிப்பிடுகிறது, இதோ திருடனை போல் நான் வருகிறேன். அப்போ திருடனை போல் வருகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு எப்போது என்று அது தெரிய வாய்ப்பு கிடையாது. ஆனால் அநேக போலி தீர்க்கதரிசிகள், கள்ளப்போதகர்கள் எல்லாம் இன்று வருவார், நாளை வருவார், இந்த ஆண்டு வருவார், இந்த தேதியில வருவார் என்று பொய் பித்தலாட்டமான செய்தியை கொடுத்து மக்களை குழப்பி வருகிறதை நாம் நன்கு அறிவோம். ஆகையினால் ஆண்டவருடைய வருகை எப்போது இருக்கும் என்று அறியாதிருக்கிற நீங்களும் நானும் எனி டைம் இந்த 5 கன்னிகள் புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள், அவர்கள் கேர்லெஸ்ஸா இருந்ததுனாலே பார்த்து கொள்ளலாம், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், அங்க போன பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று ஏனோ தானே என்று வாழ்க்கை நடத்துகிற கிறிஸ்தவர்கள் ஆண்டவருடைய வருகையிலே செல்வதற்கு வாய்ப்பில்லை. இதுல என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, 5 பேர் புத்தி இல்லாதவர்கள் கொஞ்சத்துல மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க அந்த கேட், அந்த கதவு மூடுறதுக்கும் இவங்க கிட்ட போயிட்டு எங்களையும் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு சின்ன இடைவெளி தான். இவ்வளோ ஆயத்தமா இருந்து வந்தவர்கள் கொஞ்சத்துல தவறி விட்டு விட்டார்கள். அதுபோல நாமும் விழிப்பு இல்லாமல் இருந்தால், எச்சரிக்கை இல்லாமல் இருந்தால், ஞானம் இல்லாமல் இருந்தால், அறிவு இல்லாமல் இருந்தால் ஆண்டவருடைய வருகை தவற விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்போதிலிருந்தே தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். ஆவிக்குரிய பாதையில வேதத்தின் மூலமாக, ஜெபத்தின் மூலமாக, எல்லா காரியத்தின் மூலமாக, ஆண்டவருக்கு பிடித்தமான காரியத்தின் மூலமாக தன்னை ஆயத்தப்படுத்தி ஆண்டவருடைய வருகையிலே நாம் இடத்தை பெற்றுக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.